அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். என்னடா வாழ்க்கை என்று சதா புலம்புபவரா நீங்கள்? மகிழ்ச்சி என்பது இயற்கையாக ஏற்படும் உணர்வு மட்டுமல்ல, அதை ஒரு திறனாக நாமே வளர்த்து கொள்ள முடியும் என்கிறது தி நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை. அதெப்படி? வாங்க இந்த வீடியோல விரிவாக தெரிஞ்சுக்கலாம். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை சவாலாக எடுத்துக்கொண்டு செய்து பார்ப்பதன் மூலம் நம்மை நாமே மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும் என்கிறது தி நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை. சமூக உறவுகளை வலுப்படுத்த பயன்படுத்துங்கள். வேறொன்றுமில்லை, நீங்கள் நேசிக்கும் ஒவ்வொருவருடனும் சிறிய அர்த்தமுள்ள உரையாடலை தொடங்குங்கள். ஒரு கால் நான்கைந்து டெக்ஸ்ட் மெசேஜ் கூட போதும். நமக்கென இத்தனை பேர் இருக்கிறார்களா என்ற மகிழ்ச்சியும் கூடவே வரும். இதை முதல் நாள் செய்து பாருங்கள். இரண்டாம் நாள் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒருவருக்கேனும் நன்றி சொல்லுங்கள். நன்றி கூறும் பழக்கம் மன மகிழ்ச்சியை மட்டும் தருவதில்லை, உறவுகளையும் வலுப்படுத்துகிறது. மூன்றாம் நாள் யாருக்காவது உதவி செய்யுங்கள். பொருளுதவி கூட இல்லை, சின்ன பாராட்டு, தோளில் தட்டி கொடுத்தல் கூட போதும். சமூகத்தில் பொருட்படுத்தக்கூடிய நபராக நீங்களும் இருப்பீர்கள். நான்காவது நாள் நல்ல அனுபவங்களை உருவாக்குங்கள். காஷ்மீர், தாய்லாந்து கனவை நிறைவேற்றச் சொல்லவில்லை. காலை உணவை ரசித்து சாப்பிடுவது, மாலை நடையை அனுபவித்து செய்வது கூட நம் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். ஐந்தாவது நாள் உடன் வேலை செய்வோரை நேசியுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ நாம் நம்முடன் பணிபுரியும் நண்பர்களுடன் அதிகம் முரண்படுகிறோம், அவமரியாதை செய்கிறோம். அலுவலகத்தில் நெருங்கிய நண்பர்களை கொண்டவர்கள் அதிக ஈடுபாட்டுடன் வேலை செய்வதோடு புதுமையான யோசனைகளை பகிர்ந்து குறைந்த நேரத்துல அதிக வேலைகளை செய்து விடுவாங்க என்கிறது ஒரு ஆய்வு. ஆறாவது நாள் நண்பர்கள் வெளியே அழைக்கும் போது சாக்குப்போக்கு சொல்லி தவிர்க்காதீர்கள். ஓடிடியில் படம் பார்ப்பதை விட நண்பர்களுடன் ஊர் சுற்றுவது உத்தமம். சினிமாவுக்கு டிக்கெட் போட்டால் கூட கூடுதலாக ஒரு டிக்கெட் எடுப்பது நண்பர்களை அழைப்பதற்கான தூண்டுகோலாக இருக்கும். ஏழாவது நாள் கடந்த ஆறு நாளும் நாம் பயிற்சியை ஒழுங்காக செய்தோமா என்றும் அதன் விளைவுகளை பற்றியும் மனதுக்குள் அசை போடுங்கள். அடடே என்று தோன்றும். அத்துடன் விட்டுவிடாமல் உடற்பயிற்சி போல அதை தினமும் செய்யுங்கள். புதிய நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இதே போல செய்து பாருங்கள். வார பயிற்சி வருட பயிற்சி ஆகட்டும். இது போல பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.